அனைவருக்கும் வணக்கம். ஒரு ராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா, கல்யாணம் பண்ணிக்குவார். அடுத்த நாள் வந்து அந்த மனைவியை வந்து கொன்றுவார். மரண தண்டனை கொடுத்துருவார். அதாவது அந்த மனைவியோட தலையை வெட்டிடுவாங்க. இப்படியே தினம் தினம் கல்யாணம் பண்ணிக்கிறது, அடுத்த நாள் அந்த பெண்ணின் தலையை வெட்டிடுறது. இப்படித்தான் அந்த ராஜா பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு நாள் மந்திரி ஒரு பெண்ணை அரங்கேற்ற மறந்துட்டால் கூட அந்த மந்திரியின் தலை வந்து வெட்டப்படும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்ணை கொண்டு வரது மந்திரியோட பொறுப்பு. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, பொண்ணு கிடைக்கவே இல்லை. மந்திரிக்கு என்ன பண்ணுறதே தெரியல. அப்புறம் அந்த மந்திரியோட பொண்ணு, அப்பா நான் இன்றைக்கி ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். மந்திரிக்கும் வேறு வழி இல்லாமல் தன் பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருது. அந்த பொண்ணும் ராஜாவை கல்யாணம் பண்ணிக்குது. அப்புறம் நான் ஒரு அந்த அன்னைக்கு நைட்டு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குது. ராஜாவும் சொல்லு அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு வந்து கதை சொல்லுது. அது ஒரு அந்த கதை கேட்க கேட்க ராஜாவுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், அவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சுட்டு வராரு. அது அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. ஆனால் அந்த பொண்ணு வந்து சஸ்பென்ஸோடு அந்த கதையை முடிச்சிட்றா. எனக்கு தூக்கம் வருது, தூங்கிட்டு நான் இன்னைக்கு நைட் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தூங்கிடுறா. அப்போ ராஜா வந்து கொல்லலை, ஏன்னா அந்த கதையோட முடிவு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொல்லவே இல்லை. அப்போ அடுத்த நாள் நைட்டு வருது, அந்த கதையோட முடிவை சொல்ல ஆரம்பிக்கிறா. சொல்லிவிட்டு அடுத்த கதையை ஆரம்பிச்சிட்றா. ஆரம்பிச்சுட்டு அடுத்த நாள் விடிஞ்சிருது. ஆனால் அந்த கதையோட முடிவு சொல்லவே இல்லை, அது சஸ்பென்ஸோடு முடிக்கிறா. ராஜா என்ன பண்ணுறாரு, இன்றைக்கும் மனைவி கொல்ல வேண்டாம், ஏன்னா அந்த கதையோட முடிவு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. இப்படியே பார்த்தா 1000 கதை அந்த பொண்ணு சொல்லிடுது. அப்புறம் 1001வது கதை, பல நாட்களாக அந்த பொண்ணை ராஜா கொல்லவே இல்லை. அப்புறம் 1001வது கதை சொல்லும்போது கதை முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து இவ்வளோதான் கதை, நீ என்னை நீங்கள் வெட்டி கொல்ல போகிறீங்கல்ல, ஏன்னா இதுக்கப்புறம் கதை அந்த பொண்ணுக்கிட்ட இல்லை, விடியும் இல்லை. ஸோ அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து என்னைய விடிஞ்சோடனே என்னை கொன்றுவீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அந்த ராஜா சொன்னாராம், நீ 1001 கதை சொன்னீங்கல்ல, ஒவ்வொரு கதையும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒரு பெண்ணின் மதிப்பு என்ன எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு பெண் எப்படிப்பட்டவள் நான் உணர்ந்தேன். இத்தனை நாள் எத்தனை பொண்ணுங்களை நான் கொன்றிருப்பேன் கல்யாணம் பண்ணி, அது தவறுன்னு இப்போ தான் நான் உணர்ந்திருக்கிறேன். இனிமேல் எல்லா பொண்ணுங்களுக்கும் நான் மதிப்பு கொடுப்பேன், எந்த பொண்ணையுமே இனிமேல் நான் வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனம் மாறிடுறாரு அந்த ராஜா. ஸோ 1001 அரபிக் இரவுகள் அப்படின்னு அரேபிய இரவுகள் அப்படின்னு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. 1001 அரேபியன் நைட்ஸ் எல்லா கதையுமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கதை உருவான துவக்கமே இதாங்க. ஸோ ஒரு கதையால் ஒருவரின் வாழ்க்கை அழகாக மாறுகிறது, திருந்துகிறார் அப்படின்னா நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவளாக உணர்கிறேன்.